அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஹிஜாபுன்னா என்னன்னு மக்கள் முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. ஹிஜாபை வந்து நம்ம இந்த நேரத்தில் தான் அணியணுமா, இந்த நேரத்தில் அணியக்கூடாதா, அப்படியெல்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஹிஜாப் என்கிறது நம்ம உடம்புல உள்ள ஸ்ட்ரெச்சிங், நம்ம உடம்ப நல்லா இறுக்கமாக போடுற ஆடையை அணியாமல் கொஞ்சம் தொல தொலன்னு அந்த நம்மளுடைய உடல் அமைப்பு தெரியாத அளவு அந்த உடம்பை மறைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் ஹிஜாப். அது கருப்பு நிறத்துல தான் போடணும் என்ற அவசியம் கிடையாது. எந்த நிறத்தில் வேணாலும் போடலாம். அல்லாஹ் நமக்கு அந்த கருப்பு நிறத்தை மட்டும் குறித்து சொல்லவில்லை அப்படின்னு சொல்ல பார்த்தா முதல்ல இப்போ வந்த ரீசண்டு இதுதான் இந்த புர்கா. அப்போ எல்லாம் துப்புட்டின்னு ஒன்று வெள்ளை கலரில் உடம்பு ஃபுல்லாக கவர் பண்ணி போடுவாங்க. துப்பட்டின்ற ஒரு விஷயம் மக்கள் மத்தியில் இருந்துச்சு. அது ரொம்ப இப்போ சிரமமாக இருக்கிறதுனால தான் புர்காங்கிற ஒரு விஷயத்தையே மனிதர்கள் இது பண்ணாங்க. பிறந்ததுலேருந்து யாரும் புர்காவோடையே வளரல. பெண்களுக்கு ஹிஜாப் அல்லாஹ் நமக்கு உடம்ப மறைக்கணும், அது இந்த நிறம்தான்னு அல்லாஹ் நமக்கு குறிப்பிட்டு சொல்லலை. சில மக்கள் மூடத்தனமாக அறியாமையாக கருப்பை மட்டும்தான் போடணும், வேற எதுவுமே போடக்கூடாது, அதை தவிர வேற ஏதாவது போட்டாக்கா ஹிஜாப் இல்லை அப்படின்னு நினச்சி மக்கள் வந்து ரொம்ப அறியாமையாக மக்கள் வந்து யோசிக்கிறாங்க. தயவுசெய்து இந்த ம மனிதருடைய எண்ணத்தை வந்து மாற்றுங்க. பெண்கள் வந்து ஹிஜாப் போடுறது கட்டாயம். அந்த ஹிஜாபை இப்படி தான் போடணும்னு அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கான். உங்களுடைய முகம், உங்களுடைய இரு கைகள், இரண்டு கால், உங்கள் கண கணுக்கால் வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த முட்டி முட்டிக்கால் வரைக்கும் தெரியலாம். அதை தவிர மற்ற எதுவும் தெரியாமல் பெண்கள் வந்து வெளியில் போனால் மறைக்கணும். வீட்டுக்குள்ளேயும் ஹிஜாபோட இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி ஹிஜாபோட இருக்கணும், வெளியில் போனால் ஹிஜாபோட இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் மச்சான் மா மாமா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க தலையில் துணியை போட்டு ஹிஜாபோட இருக்கணும். புர்கா போட்டு இருக்கணும் இல்லை, தலையில் துணியை போட்டு தன் தன்னுடைய உடம்பை மறைத்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் பேசலாம். ஏன்னா இன்க்ளூடிங் மச்சான், தன்னுடைய கணவருடைய தங்கை, தம்பி, தன்னுடைய தன் கணவருடைய அண்ணன், அந்த மாதிரி வெளியாட்கள், அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே நமக்கு மரணத்திற்கு சமம். அதனால் தன்னுடைய கணவருடைய சகோதரருக்கு முன்னாடி நிற்கும் பொழுது நம்ம தலையில் ஹிஜாபோட தலையில் துணி போட்டு கவர் பண்ணி தான் நிற்கணும். அதுதான் ம ம அப்படி நீ அப்படி தலையில் துணி போட்டு கவர் பண்ணாமல் இருந்தால் அது அந்நியான், அது நமக்கு மரணத்திற்கு சமம். அல்ஹம்துலில்லாஹ், இதை தெரிஞ்சுக்கோங்க. முஸ்லீம் மக்கள் தான் இதை மோஸ்ட்லி தெரிஞ்சுக்கணும். சில ஊரில் கண்ணை மட்டும் காமிச்சு ஹோட்டலுக்கு போனாலும் வெளியில் போய் சாப்பிட்டாலும் அந்த பெண்கள் இப்படி க தலையை எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு சாப்பிட்றத மனிதர்கள் தான் விரும்புகிறாங்களே வழியே அல்லாஹ் அந்த விஷயத்த விரும்பலை. அல்லாஹ் நமக்கு ஃபேஸு இன்னார் தான்னு காட்டுங்க. உங்கள் உறவு பக்கத்தில் நின்று நீங்கள் இந்த மாதிரி கண்ணை மட்டும் காமிச்சிங்கன்னா கூட உங்கள் உறவுகளுக்கே உங்களை பற்றி அடையாளம் தெரியாது. இன்னாருதான்ற அடையாளத்தை காட்டுனாதான் அந்த ஹிஜாபுடைய அந்த முகம் வந்து உங்களுக்கு தெரியும். முகத்தை என்ன மறைக்கணும், முடிய மா எல்லாம் மறைக்கணும்னு சொல்லிட்டேன். அப்படியே ஒரு முடி தெரிஞ்சால் கூட உடனே ஹிஜாப் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு உங்கள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறீங்களே. அல்லாஹ் சொன்ன விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் ஒரு முடி கூட தெரியக்கூடாது அப்படி தெரியாமல் ஒரு சில வேலையில் எல்லாத்தையும் கவர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஒரு சில முடி தெரியணும். தலையில் துணி போடணும்னா அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் தலையில் துணி போட்டிருக்கோம். கருப்பு கலரில் தான் போடணுன்ற அவசியம் இல்லை. உடம்பு உடம்பை வந்து டைட்டாக போடாமல் லூஸாக தான் போட்டிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். சில பெண்கள் அந்த மாதிரி திரிஞ்சாங்கன்னா எல்லா பெண்களையும் குறை சொல்லாதீர்கள். அவங்களுக்கு சரியான ஈமான் அவங்க கிட்ட போய் சேரலை, சரியான ஹிஜாப்ன்ற ஒரு தெளிவான விளக்கம் அந்த மனிதர்களுக்கு போய் சேரலை. அதனால அவங்க கண்ணை மூடி கண்ணை திறந்துக்கிட்டு மற்றதெல்லாம் மூடிக்கிட்டு கையில் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இறைவன் சொன்ன விஷயத்தை தான் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கேட்க முடியும். முகத்தை காட்டலாம், காட்டாமலும் இருக்கலாம். காட்டுற பெண்கள் எல்லாம் ஹிஜாப் இல்லாமல் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது தப்பான கருத்து. ஹிஜாப் இருக்கிற பெண்கள் தன்னுடைய முகத்தை காட்டலாம், கைகளை காட்டலாம், கால்களை காட்டலாம். அதை அது அதை விட்டுட்டு வெளியில் போகிறப்ப நம்ம மூஞ்ச மூடிக்கிட்டு போகணும். அப்படி மற்ற ஆண்கள் யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் கண்ணை மட்டும் ஏன் காட்டுறீங்க? அதையும் கவர் பண்ணிட்டுலாம் போகணும். சில ஊரில் அதுவும் நடக்குது. ஃபுல்லாமே கவர் பண்ணி வெளியில் வெளியில் ஒரு கார் வந்தாலும் மனிதர் வந்தாலும் இப்போ இடிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வர செய்யும். இந்த மாதிரி அல்லாஹ் நம்மளை சிரமப்படுத்தலை. உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்ம நம்மளுடைய நிலைமையை, நம்ம பெண்களுடைய நிலைமையை அல்லாஹ் புரிஞ்சு வச்சுருக்கான். இந்த மனிதர்கள் எவ்வளவு சொன்னாலும் புரியிறத அந்த புரிய வைக்க முடியல. அல்ஹம்துலில்லாஹ் இவங்க எவ்வளோதான் நம்ம ஹிஜாபோட நின்று நம்ம பேசினாலும் ஹிஜாப் இல்லை, மூஞ்ச மூடல, கண்ணை மட்டும் காட்டணும், இதுக்கு க்ளவுஸ் போடணும் இப்படின்னு சொல்லி அவங்க போடுற மனிதர்கள் போடுற ரூல்ஸுக்கு நம்ம கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ் போ அல்லாஹ் போடுற ரூல்ஸு தான் நம்ம கட்டுப்படணும். நபி இப்படி தான் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் நபி கட்டளையை ஒவ்வொரு பெண்மணியும் கேட்குறாங்க. முகம் காட்டலாம், காட்டாமலும் இருக்கலாம், அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். முகம் காட்டுற பெண்கள் எல்லாம் ஹிஜாப் இல்லைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஹிஜாப் கருப்பு நிறத்தில் தான் போட வேண்டிய அவசியம் கிடையாது. மற்ற எந்த கலர்லையும் போடலாம். ஆனால் உடம்பு டைட்டாக போடக்கூடாது, டிசைனாக போடக்கூடாது, கல் வச்சு கவர்ற மற்றவர்களை கவர்ற மாதிரி கவர்ச்சியாக போடக்கூடாது. ஹிஜாபே ஒரு அழகாக நீங்கள் போடக்கூடாது. அதை முதல்ல அது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து கருப்பு மட்டும்தான் போடணும் என்ற தப்பான உங்கள் சிந்தனையை மாற்ற முயற்சி பண்ணுங்க. எந்த நிறத்தில் வேண்டாலும் புர்கா போடலாம். இந்த பதிவு அல்ஹம்துலில்லாஹ் தெரியாத மக்களுக்கு தெரிய வைங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மா.